Hello everyone, welcome to Sandhya English class. Speak in such a way that others want to listen to you. பேசுங்க, நீங்க பேசுற விதத்துல மத்தவங்க உங்களோட பேச்சை கேட்க ரொம்ப விரும்பணும். Listen in such a way that others want to speak to you. கேளுங்க, நீங்க கேட்கிற விதத்துல மத்தவங்க உங்ககிட்ட பேச விரும்பணும். ஆமாங்க, இன்னைக்கு நம்ம கான்வர்சேஷன் பத்தி தான் பார்க்க போறோம். கான்வர்சேஷன் அப்படின்னா தமிழ்ல உரையாடல் அப்படின்னு அர்த்தம். இந்த உரையாடலை எப்படி பெஸ்டா கொண்டு போறது அப்படிங்கிறதுக்கு சில டிப்ஸ் தான் நம்ம இந்த வீடியோல பார்க்க போறோம். கான்வர்சேஷன் அதோட முக்கியத்துவத்தை பத்தி ஃபர்ஸ்ட் நம்ம தெரிஞ்சுக்கலாம். டு லேர்ன் அபவுட் அதர்ஸ், மத்தவங்கள பத்தி நம்ம தெரிஞ்சுக்கிறதுக்கும், டு ஷேர் இன்ஃபர்மேஷன், தகவல்களை பரிமாறிக்கிறதுக்கும், டு எக்ஸ்பிரஸ் அவர் செல்ஃப், நம்மளை நம்மளே வெளிப்படுத்திக்கிறதுக்கும், டு பில்ட் ரிலேஷன்ஷிப்ஸ், உறவுகளை கட்டமைக்கிறதுக்கும், டு கோப் வித் ப்ராப்ளம்ஸ், பிரச்சனைகளை சமாளிக்கிறதுக்கும், டு ரிலீவ் ஸ்ட்ரெஸ், நம்மளுடைய மன அழுத்தத்தை தளர்வு பண்றதுக்கும், ஓவரால் நம்மளுடைய மென்டல் ஹெல்த்துக்கும் ஒரு நல்ல உரையாடல் அப்படிங்கிறது ரொம்பவே முக்கியமானது. அது மட்டும் இல்லாம கான்வர்சேஷன் அப்படிங்கிறது it is a fundamental tool for human connection. மனிதர்களோட நம்ம ஒரு தொடர்பு வச்சுக்கிறதுக்கு ஒரு அத்தியாவசியமான சாதனம் தான் இந்த உரையாடல். நம்மளோட வாழ்க்கையில எல்லா அம்சங்களையும் இம்ப்ரூவ் பண்றதுக்கு நல்ல உரையாடல் ரொம்பவே முக்கியமானது. நம்மளோட ப்ரொஃபஷனல், அதாவது தொழில் சார்ந்த, மற்றும் சோசியல், சமூகம் சார்ந்த, அடுத்து பார்த்தோம்னா நம்மளோட பர்சனல், தனிப்பட்ட வாழ்க்கையிலயும் நல்ல இம்ப்ரூவ்மெண்ட்டை ஒரு நல்ல கான்வர்சேஷன் கொண்டு வரும். சோ அதோட முக்கியத்துவத்தை இப்ப நம்ம பார்த்துட்டோம். நெக்ஸ்ட் நம்ம டிப்ஸ்க்கு போலாம். Tip number 1, ask open ended questions. அதாவது ஓப்பனா கொஸ்டின்ஸ் கேளுங்க. Not yes or no question, ஆமாவா இல்லையா அப்படின்னு பதில் சொல்ற மாதிரி கொஸ்டின்ஸ் கேட்காம நல்லா ஓப்பனா கொஸ்டின்ஸ் கேளுங்க. Ask questions that invite the other person to share more. மத்த பர்சன், அதாவது நீங்க பேசுற பர்சன் உங்ககிட்ட நிறைய விஷயங்கள் பகிர்ற மாதிரி நீங்க கொஸ்டின் கேளுங்க. உங்களோட கொஸ்டின்ஸை நீங்க எப்படி ஸ்டார்ட் பண்ணலாம் அப்படின்னா, ஹூ அதாவது யாரு, வாட் என்ன, வேர் எங்கே, வென் எப்பொழுது, ஹவு எப்படி, இந்த மாதிரி நீங்க ஸ்டார்ட் பண்ற மாதிரி கொஸ்டின்ஸ் கேளுங்க. உங்ககிட்ட நீங்க இந்த மாதிரி கொஸ்டின்ஸ் கேட்கலாம். எக்ஸாம்பிளுக்கு, what was that like, அது எப்படி இருந்தது, what was that like. How did that feel, அதை நீங்க எப்படி ஃபீல் பண்ணீங்க அப்படின்னு கேட்கிறோம் இல்லையா, how did that feel. இந்த மாதிரியான ஓப்பன் எண்டட் கொஸ்டின்ஸ் நீங்க கேட்கும் போது அவங்க ஒரு நிமிஷம் வெயிட் பண்ணிட்டு யோசிப்பாங்க. யோசிச்சு உங்களுக்கான பதில நீங்க சொல்லுவாங்க. So you will get a much more interesting response. அவங்க கிட்ட இருந்து உங்களுக்கு நல்ல இன்ட்ரெஸ்டிங்கான ரெஸ்பான்ஸும் உங்களுக்கு நிறைய வரும். Tip number 2, be curious. Curious அப்படின்னா ஆர்வம் அப்படின்னு அர்த்தம். Show interest in what the other person is saying. மத்தவங்க உங்ககிட்ட என்ன சொல்றாங்க அப்படிங்கறதுல நீங்க ஆர்வம் காட்டுங்க. அந்த ஆர்வத்தை நம்ம எப்படி காட்டலாம் அப்படின்னு பார்த்தோம்னா, டிப் நம்பர் 3 பார்க்கலாம். Non verbal cues. Non verbal cues அப்படின்னா சொற்களற்ற குறிப்புகள்.
சொற்களற்ற குறிப்புகள். அதுல நம்ம என்னெல்லாம் பண்ணலாம் அப்படின்னு பார்த்தோம்னா, ஒரு நல்ல கான்வர்சேஷனுக்கு மெயின்டைன் குட் ஐ கான்டாக்ட். ஒரு ஐ கான்டாக்ட் நீங்க மெயின்டைன் பண்ணணும். Use appropriate facial expression. பொருத்தமான முக பாவனைகள் நீங்க காட்டலாம். And body language to show that you are engaged in the conversation. ஒரு நல்ல உடல் மொழி, நீங்க அந்த உரையாடல்ல நல்ல என்கேஜ்டா இருக்கீங்க, ஈடுபாடோட இருக்கீங்க அப்படின்னு காட்டுறதுக்கு இந்த நான் வெர்பல் கியூஸ் உங்களுக்கு ரொம்பவே யூஸ்ஃபுல்லா இருக்கும். நீங்க இன்னொருத்தவங்க கிட்ட பேசுறப்பவும் கூட கான்டாக்ட், அவங்களோட facial expression, body language, tone of their voice, அதாவது அவங்க குரலுடைய தொனி, இதெல்லாம் எப்படி இருக்கு அப்படிங்கிறதையும் நீங்க கவனிக்க ஆரம்பிக்கணும். அப்பதான் you can know how the other person is feeling. மத்த பர்சன் எப்படி, நீங்க பேசுற அந்த அடுத்த பர்சன் எப்படி ஃபீல் பண்றாங்க அப்படிங்கறத நீங்க தெரிஞ்சுக்க முடியும். And can help you guide the direction of the conversation. உங்களுடைய கான்வர்சேஷனை எந்த திசையில நீங்க கொண்டு போகலாம் அப்படிங்கிறதுக்கு இந்த நான் வெர்பல் கியூஸ் உங்களுக்கு ரொம்பவே யூஸ்ஃபுல்லா இருக்கும். சில பேர்கிட்ட நம்ம பேசுறதுக்கே ரொம்ப பிடிக்கும். ஏன்னு பார்த்தோம்னா, they are good listeners. அவங்க நல்லா கேட்கிறவங்களா இருப்பாங்க. அவங்க என்ன டெக் ஃபாலோ பண்ணுவாங்கன்னா, they use call backs. They simply call back the details that you have discussed together before. நீங்க இதுக்கு முன்னாடி கான்வர்சேஷன்ல என்ன பேசுனீங்களோ அந்த டீட்டெயில்லாம் மீண்டும் திரும்ப உங்ககிட்ட வந்து அவங்க எடுத்து சொல்லுவாங்க. அவங்க சொல்றப்போ, "ஓ, நம்ம பேசுறதெல்லாம் இவங்க நல்லா கேக்குறாங்க" அப்படின்றப்போ நீங்க அவங்க கிட்ட இன்னும் நிறைய பேசுவீங்க இல்லையா? So use call back. புத்தர் சொன்ன ஒரு வாக்கியம், "If your mouth is open, you are not learning." உங்களோட வாய் எப்பவுமே திறந்திருந்தா நீங்க எதுவுமே கத்துக்க மாட்டீங்க. நம்ம காது கொடுத்து ஒரு விஷயத்த கேட்டாதான் நம்ம நிறைய விஷயங்களை கத்துக்க முடியும். சோ லிசனிங் அப்படிங்கிறது தான் நம்மளோட டிப் நம்பர் 5. அதாவது நல்லா காது கொடுத்து கேட்கறது. It is the most important skill that we all could develop. நம்ம எல்லாருமே கத்துக்க முடியிற ரொம்ப முக்கியமான ஒரு திறமை என்ன அப்படின்னு பார்த்தோம்னா, இந்த காது கொடுத்து கேட்கறது, நல்லா லிசன் பண்றது தான். Don't just wait for your turn to talk. உங்களுடைய டேர்ன் எப்போ வரும், நம்ம எப்ப பேசலாம், எப்ப பேசலாம்னு நீங்க பேசுறதுல மட்டும் கவனம் செலுத்தாம, ஆப்போசிட்ல இருக்கிறவங்க என்ன பேச வராங்க அப்படிங்கறத நீங்க நல்லா கவனிக்க ஆரம்பிச்சீங்கன்னா அந்த கான்வர்சேஷன்ல இருந்து நீங்க நிறைய கத்துக்க முடியும். ஸோ லிசனிங் அப்படிங்கிறது ரொம்ப ரொம்ப இம்பார்ட்டன்ட் ஒரு நல்ல கான்வர்சேஷனுக்கு. Number 6, ask follow up questions. Ask questions that encourage the conversation. அதாவது ஒரு உரையாடலை நம்ம நல்லா ஊக்கப்படுத்துறதுக்கு நம்ம பேசுற அந்த உரையாடல்ல இருந்து அப்படியே ஃபாலோ பண்ணி நம்ம ரிலேட்டடான கொஸ்டின்ஸ் நிறைய கேட்டோம்னா அந்த கான்வர்சேஷன் நம்மளுக்கு நல்லா போகும். அடுத்து டிப் நம்பர் 7 பார்த்தோம்னா, tell a story. Share your personal story or anecdote. Anecdote அப்படின்னா உங்க லைஃப்ல நடந்த ஒரு சின்ன விஷயத்தை நீங்க ஷேர் பண்ணலாம். இல்ல அப்படின்னா உங்களோட பர்சனல் ஸ்டோரியை நீங்க ஷேர் பண்ணீங்கன்னா அந்த கான்வர்சேஷன் உங்களுக்கு நல்லா போகும்.
இது வரைக்கும் நம்ம பார்த்த டிப்ஸ்ல ஒரு கான்வர்சேஷனுக்கு ரொம்ப ரொம்ப முக்கியம் எதுன்னு பார்த்தோம்னா லிசனிங் தாங்க. ஆமா, நல்லா காது கொடுத்து கேட்கறது தான். ரெண்டாவது என்ன அப்படின்னு பார்த்தோம்னா ரெஸ்பெக்ட்ஃபுல். உங்க ரெண்டு பேருக்கும் நடக்கிற கான்வர்சேஷன் ரொம்ப மரியாதைக்குரிய விதமா இருக்கணும். மூணாவது என்னன்னு பார்த்தோம்னா எம்பத்தி. எம்பத்தி அப்படின்னா அனுதாபம். Try to understand the other person's perspective and feelings. உங்ககிட்ட பேசுற ஒருத்தவங்க அவங்களோட அந்த பார்வை, பெர்ஸ்பெக்டிவ்னா பார்வை, அந்த விஷயத்துல அவங்களோட பெர்ஸ்பெக்டிவ் எப்படி இருக்கு, அவங்க எப்படி ஃபீல் பண்றாங்க அப்படிங்கறத நீங்க புரிஞ்சு அந்த கான்வர்சேஷனை கண்டினியூ பண்ணணும். இந்த இன்ஃபர்மேஷன் எல்லாம் உங்களுக்கு ரொம்ப யூஸ்ஃபுல்லா இருக்கும்னு நான் நம்புறேன். என்னோட வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துன்னா என்னோட சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. இதே மாதிரி இன்னொரு வீடியோல நம்ம மீட் பண்ணலாம். Thanks for வாட்சிங் my video.